லெபனான் தலைநகர் மீது இஸ்ரேல் மேற்கொண்ட வான் தாக்குதலில் இலங்கையர் ஒருவர் காயமடைந்துள்ளார். 40 வயது இலங்கையர் ஒருவர் காயமடைந்த நிலையில் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். அவரது உயிருக்கு ஆபத்து இல்லை என பெய்ரூட்டில் உள்ள இலங்கை தூதரகமும் வெளிவிவகார அமைச்சும் தெரிவித்துள்ளன. ஹெஸ்புல்லா தலைவரை இலக்கு வைத்து இஸ்ரேல் மேற்கொண்ட தாக்குதலின் போதே இலங்கையைச் சேர்ந்த ஒருவர் காயமடைந்தார் என தெரிவித்துள்ள லெபனானிற்கான இலங்கை தூதுவர் கபில ஜெயவீர காயமடைந்தவர் பெய்ரூட்டின் ரபி ஹரீரி மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார் என குறிப்பிட்டுள்ளார். களுத்துறை தெற்கைச் சேர்ந்த முகமது ராசிக் என்பவரே காயமடைந்துள்ளார். அவருக்கு சிகிச்சை வழங்கப்பட்டுள்ளது. அவர் ஆபத்தான கட்டத்தை கடந்துவிட்டார். நான் மருத்துவமனைக்கு சென்று அவரை பார்த்தேன், பேசினேன். அவருக்கான மருத்துவ சிகிச்சை குறித்து மருத்துவ பணியாளர்களிடம் உரையாடினேன். அதிர்ஷ்டவசமாக அவரது உயிருக்கு ஆபத்து எதுவும் இல்லை என தூதுவர் தெரிவித்துள்ளார். மன்னார் போக்குவரத்து பிரிவு போலீஸ் சார்ஜன் மலலசேகரவின் துரித நடவடிக்கையின் காரணமாக மன்னார் பிரதான பாலத்திலிருந்து குதித்து தற்கொலை முயன்ற பெண்ணொருவர் ஞாயிற்றுக்கிழமை காப்பாற்றப்பட்டதாக தெரிய வருகின்றது. ஞாயிற்றுக்கிழமை காலை மன்னார் நகருக்குள் நுழையும் பிரதான பாலத்திற்கு அருகிலுள்ள அலுவலகத்தில் பிரதேச போக்குவரத்து பிரிவிற்கு பொறுப்பான போலீஸ் சார்ஜன் மலர்சேகர பணிபுரிந்து கொண்டிருந்த போது பெண்ணொருவர் கையில் கடிதம் போன்ற ஒன்றை எடுத்துக்கொண்டு வந்துள்ளார். பின்னர் குறித்த யுவதி குறித்த போலீஸ் அதிகாரியிடம் தமிழ் தெரியுமா என கேட்டுள்ளார். அதற்கு சார்ஜன் நீங்கள் யார் என்று தமிழில் கேட்க அந்த பெண் தன் கையில் இருந்த கடிதம் மற்றும் கையடக்க தொலைபேசியை போலீஸ் சார்ஜென்டின் மேசையில் வைத்துவிட்டு மன்னார் பாலம் நோக்கி ஓடியுள்ளார். சம்பவத்தை அவதானித்த போலீஸ் சார்ஜன் மலலசேகரன் குறித்த பெண் தற்கொலை செய்து கொள்ள போவதாக சந்தேகித்து தூரத்தில் சென்றுள்ளார். அப்போது குறித்த பெண் பாலத்தின் பாதுகாப்பு சுவரில் ஏறி கடலில் குதிக்க தயாராகியுள்ளார். அந்த பெண் பாலத்தில் குதிக்க தயாரான நிலையில் மலலசேகர அந்த பெண்ணின் காலை பிடித்து காப்பாற்றினார். சார்ஜென்டினால் மீட்கப்பட்ட 24 வயதுடைய பெண் மன்னார் போலீசாரால் மகளிர் மற்றும் சிறுவர் பணியகத்திடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது.
அரசின் நிர்ணய விலையில் அரிசியை விற்பனை செய்வதில் அரிசி ஆலை உரிமையாளர்களுக்கிடையே முரண்பாடு நிலவுகின்றது. தற்போது சந்தையில் நாட்டு அரிசிக்கு தட்டுப்பாடு ஏற்பட்டுள்ளதாகவும் இது பாரிய அளவில் அரிசி ஆலை உரிமையாளர்களினால் ஏற்படுத்தப்படுவதாகவும் சிறிய மற்றும் நடுத்தர அரிசி ஆலை உரிமையாளர்கள் சங்கத்தினர் குற்றம் சுமத்தியுள்ளனர். ஒரு கிலோ நாட்டரிசி நெல்லை 122 ரூபாவிற்கு கொள்வனவு செய்து ஒரு கிலோ அரிசியை 220 ரூபாவிற்கு விற்பனை செய்ய முடியாது என பொலனறுவை மாவட்ட அரிசி உற்பத்தியாளர்கள் மற்றும் அகில இலங்கை அரிசி ஆலை உரிமையாளர்கள் நேற்று தெரிவித்துள்ளனர். நாட்டு அரிசிக்கு சந்தையில் நிலவும் தட்டுப்பாட்டிற்கு காரணம் நாட்டு நெல் விளைச்சல் குறைவாக இருப்பதே ஆகும் எனவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். விசேட பிரதமர்களின் பாதுகாப்பிற்காக கடமையில் ஈடுபட்ட முப்படையினருக்கு வழங்கப்படும் ஊக்குவிப்பு கொடுப்பனவு நிறுத்தப்பட்டுள்ளதாக சமூக ஊடகங்களில் பகிரப்படும் செய்திகள் குறித்து பாதுகாப்பு அமைச்சு விசேட அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளது. 2024ஆம் ஆண்டு செப்டம்பர் 22ஆம் தேதி வரை விசேட பிரமுகர்களின் பாதுகாப்பிற்காக கடமையில் ஈடுபட்டவர்களுக்கு ஊக்குவிப்பு கொடுப்பனவு வழங்கப்படும். பாதுகாப்பு அமைச்சு முப்படை தளபதிகளுக்கு எழுதிய கடிதத்திலேயே இவ்வாறு தெரிவித்துள்ளது. அக்கடிதத்தில் மேலும் குறிப்பிட்டுள்ளதாவது, முன்னாள் பிரமுகர்களின் பாதுகாப்பிற்காக ஈடுபடுத்தப்பட்ட முப்படையினரும் 2024ஆம் ஆண்டு செப்டம்பர் 22ஆம் தேதிக்கு பின்னர் உயர் அதிகாரிகள் பாதுகாப்பு கடமைகளில் ஈடுபட மாட்டார்கள் என பாதுகாப்பு அமைச்சர் முப்படைகளின் தளபதிகளுக்கு கடிதம் மூலம் அறிவித்திருந்தது. அக்டோபர் 1ஆம் தேதி சிறுவர் தினத்தை முன்னிட்டு 12 வயதிற்குட்பட்ட அனைத்து சிறுவர்களுக்கும் இலவசமாக தெஹிவளை மிருக காட்சி சாலையை பார்வையிடும் வாய்ப்பு வழங்கப்பட்டுள்ளதாக தேசிய விலங்கியல் பூங்கா திணைக்களம் தெரிவித்துள்ளது. இதன்படி தெஹிவளை தேசிய மிருக காட்சி சாலை வளாகத்தில் காலை 8:30 மணி முதல் மாலை 5 மணி வரை பல நிகழ்வுகள் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. பாணந்துறை வடக்கு போலீசாரால் முன்னெடுக்கப்பட்ட தேடுதல் நடவடிக்கையின் போது பாணந்துறை பள்ளியமுள்ள பிரதேசத்தில் போலீசாரின் துப்பாக்கிச் சூட்டில் ஒருவர் படுகாயமடைந்து வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். போலீஸ் வீதி தடையில் லொரியொன்றை நிறுத்துமாறு உத்தரவிட்ட நிலையில் குறித்த லொரி போலீசாரின் உத்தரவை மீறி நிற்காமல் முன்னோக்கி சென்றதால் போலீசார் அதனை நோக்கி துப்பாக்கிச் சூட்டை நடத்தியுள்ளனர். இச்சம்பவத்தில் லொரியில் பயணித்தவர் படுகாயமடைந்துள்ளதாகவும் அவர் தற்போது வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வருவதாகவும் குறித்த லொரி மாடுகளை ஏற்ற பயன்படுத்தப்பட்டுள்ளதாகவும் போலீசார் தெரிவித்துள்ளனர்.
2023ஆம் ஆண்டிற்கான கல்வி பொதுத்தராதர சாதாரண தர பரீட்சையின் பெறுபவர்களின் முதல் 10 இடங்களில் ஒரே ஒரு மாணவர் மட்டும் உள்ளார். மற்றைய 9 பேரும் மாணவிகள் என்பது சிறப்பம்சமாகும். அந்த 10 பேரில் மாத்தறை ராகுல வித்தியாலயத்தில் கல்வி கற்கும் சகுன சதீஷன் சமரவிக்ரம அந்த மாணவன் ஆவார். சகுன பாடசாலை மாணவர் தலைவராகவும் கேடட் அணி மற்றும் சாரணர் குழுவில் உறுப்பினராகவும் பாடசாலை நடன குழுவின் உறுப்பினராகவும் இருந்துள்ளார். இவ்வளவு சுறுசுறுப்பான மாணவனாக இருந்ததும் சகுன எதிர்கொண்ட மிகப்பெரிய சவால் என்னவென்றால் டெங்கு நோயால் பாதிக்கப்பட்டு சாதாரண தர பரீட்சை தொடங்குவதற்கு சில தினங்களுக்கு முன்னர் மாத்தறை பொது வைத்தியசாலையில் சிகிச்சை பெற வேண்டியிருந்தது. எனினும் மருத்துவர்களின் ஆலோசனையின் பேரில் உறுதியான இருந்த சகுனா பரீட்சைக்கு முந்தைய நாள் வீட்டிற்கு சென்று பரீட்சையை எதிர்கொண்டு வெற்றியீட்டியுள்ளார். நோய் நிலையில் பரீட்சையை எழுதி சிறந்த பெறுபேற்றை பெற்றுள்ள சகுன சதீஷன் சமரவிக்ரம பல மாணவர்களுக்கு முன்னுதாரணமாக மாறியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. வங்கிகளால் ஒருமுறை மட்டும் வழங்கப்படும் கடவு எண்ணை எக்காரணம் கொண்டும் யாரிடமும் பகிர வேண்டாம் என போலீசார் பொதுமக்களிடம் கோரியுள்ளனர். அண்மை காலமாக பாரிய நிதி மோசடிகள் இடம்பெற்று வருவதாக சுட்டிக்காட்டிய இந்த கோரிக்கை முன்வைக்கப்பட்டுள்ளது. தனது 5 வயது மகளுக்கு சூடு வைத்த 30 வயதான தாயை கண்டி போலீசார் கைது செய்துள்ளனர். முன்பள்ளிக்கு செல்ல மறுத்த மகள் மீது கரண்டியில் சூடு வைத்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். காயமடைந்த சிறுமி கண்டி தேசிய வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். எவ்வாறாயினும் கைது செய்யப்பட்ட தாயை 10ஆம் திகதி வரை விளக்கமறியலில் வைக்க நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. நடந்து முடிந்த ஜனாதிபதி தேர்தலில் அரச வாகனம் ஒன்றை ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் வேட்பாளர் நாமல் ராஜபக்சவின் தேர்தல் பிரச்சாரத்திற்கு பயன்படுத்தியதாக கூறப்படும் சம்பவம் தொடர்பில் விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. தேர்தல்கள் ஆணைக்குழுவிற்கு கிடைத்த முறைப்பாட்டிற்கு அமைய இந்த விசாரணைகளை கொள்ளிப்பிட்டிய போலீசார் முன்னெடுத்துள்ளனர். இலங்கை மின்சார தனியார் நிறுவனத்தின் நலன்புரி திணைக்களத்திற்கு சொந்தமான வாகனம் ஒன்று நாமல் ராஜபக்சவின் அனுராதபுரத்தில் நடைபெற்ற கூட்டத்தின் பிரச்சார நடவடிக்கைகளுக்கு பயன்படுத்தியதாக கூறப்படுகின்றது. இது தொடர்பில் கிடைக்கப்பெற்ற முறைப்பாடு தொடர்பில் விசாரணைகள் மேற்கொண்டு வருவதாக கடந்த 27ஆம் தேதி கொள்ளுப்பட்டி போலீசார் கோட்டை நீதவானுக்கு அறிவித்துள்ளனர்.
கனடாவின் பொருளாதார வளர்ச்சி அடையும் என அந்நாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. முன்னணி நிதி ஆய்வு நிறுவனங்களில் ஒன்றான டொலைட் இந்த தகவல்களை வெளியிட்டுள்ளது. இதன்படி எதிர்வரும் 2025ஆம் ஆண்டு நடுப்பகுதி அளவில் பிரதான வட்டி வீதம் 3ஆக குறைவடையும் என எதிர்வு கூறப்பட்டுள்ளது. இந்த ஆண்டு இறுதியில் வங்கி வட்டி வீதம் 3.75 வீதமாகவும் அடுத்த ஆண்டு நடுப்பகுதி அளவில் வங்கி வட்டி வீதம் 2.75 வீதமாகவும் குறைவடையும் என எதிர்வு கூறப்பட்டுள்ளது. மேலும் அடுத்த ஆண்டு பொருளாதாரம் ஓரளவு வளர்ச்சியை பதிவு செய்யும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. தென்னாப்பிரிக்கா கேப் மாகாணம் லுசிகி நகரில் நேற்று முன்தினம் இரவு நடந்த துப்பாக்கிச் சூட்டில் 18 பேர் உயிரிழந்துள்ளனர். அருகில் இந்த இரண்டு வீடுகளில் அடுத்தடுத்து நடத்தப்பட்ட துப்பாக்கிச் சூட்டில் உயிரிழந்தவர்களின் 12 பெண்களும் உள்ளடங்குவர். சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்த போலீசார் சம்பவத்தை நிகழ்த்திவிட்டு தப்பிச் சென்றவரை தீவிரமாக தேடி வருகின்றனர். முதற்கட்ட விசாரணையில் குடும்ப நிகழ்ச்சியொன்றில் அனைவரும் கலந்து கொண்டிருந்த போது இச்சம்பவம் நிகழ்ந்துள்ளமை தெரிய வந்துள்ளது. முப்படையினரை வரவழைத்து ஜனாதிபதியினால் அண்மையில் வெளியிடப்பட்ட வர்த்தமானி அறிவித்தல் பொதுமக்களின் பாதுகாப்பிற்காகவே என பாதுகாப்பு செயலாளர் ஏர் வைஸ் மார்ஷல் சம்பத் துயகொண்டா தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்த ஏர் வைஸ் மார்ஷல் சம்பத் துயகொண்டா, ஜனாதிபதியினால் வழங்கப்பட்ட அதிகாரத்தின் கீழ் இது வழமையான நடைமுறையாகும். அவசர கால சட்டம் இல்லாவிட்டாலும் பொதுமக்களின் பாதுகாப்பிற்காக முப்படையினரை வரவழைக்கும் அதிகாரம் ஜனாதிபதிக்கு உண்டு. இது முற்றிலும் ஒவ்வொரு மாதமும் வெளியிடப்படும் வழமையான வர்த்தமானியாகும். 2023ஆம் ஆண்டு மற்றும் 2024ஆம் ஆண்டு மதிப்பீட்டு ஆண்டிற்கான வருமான வரி செலுத்துவோர் அனைவரும் இன்றே வருமான வரியை செலுத்தி முடிக்க வேண்டும் என உள்நாட்டு இறைவரி திணைக்களம் தெரிவித்துள்ளது. எவரேனும் பணம் செலுத்த தவறினால் அல்லது தாமதப்படுத்தினால் அவர் சட்டத்தின்படி அபராதம் மற்றும் வட்டிக்கு உட்படுத்தப்படுவார் என்று திணைக்களம் தெரிவித்துள்ளது. மேலும் எந்த ஒரு நபரும் எந்த வகையான செலுத்த வேண்டிய வரிகள் நிலையிலும் இருந்தால் அவை அனைத்தும் எதிர்வரும் அக்டோபர் மாதம் 30ஆம் திகதி அல்லது அதற்கு முன் செலுத்தப்பட வேண்டும். அன்றைய திகதிக்கு பிறகு நிலுவையில் உள்ள வரிகள் இருந்தால் அவற்றை மதிப்பீட்டிற்கு உள்நாட்டு வருமான சட்டத்தின்படி சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என உள்நாட்டு இறைவரி திணைக்களம் தெரிவித்துள்ளது.
பூமியில் வசிப்பவர்களுக்கு நேற்று முதல் புதிய விண்வெளி அனுபவத்தை அனுபவிக்கும் வாய்ப்பு கிடைத்துள்ளது. சுமார் 10 மீட்டர் விட்டம் கொண்ட ஒரு சிறிய நிலவு பூமியின் ஈர்ப்பு விசையால் பிடிக்கப்பட்டு தற்காலிகமாக அதை சுற்றி வருவதாக இதற்கு காரணம். இதனால் பூமிக்கு அருகில் பயணித்துக் கொண்டிருந்த 2024ஆம் ஆண்டு PD5 என்ற சிறுகோள் தற்காலிகமாக பூமியை சுற்றி வர தொடங்கியது. பூமியின் நிலவை விட மிக சிறியதாகவும் இருக்கும் இந்த தற்காலிக நிலவு இன்று முதல் நவம்பர் 25ஆம் தேதி வரை 53 நாட்கள் பூமியை சுற்றி வர உள்ளது. மனித கண்ணுக்கு புலப்படாத இரண்டாவது சந்திரனை தொழில்முறை தொலைநோக்கி மூலம் மட்டுமே பார்க்க முடியும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. நாட்டின் தெற்கிழக்கு கடற்பகுதிகளில் நிலவும் சீரற்ற வானிலை காரணமாக கடற்தொழிலாளர்களை கடலுக்கு செல்ல வேண்டாம் என வளிமண்டலவியல் திணைக்களம் அறிவுறுத்தியுள்ளது. மேற்படி பகுதிகளில் மழை பெய்யும் சந்தர்ப்பங்களில் காற்றானது மணித்தியாலத்திற்கு 70 முதல் 80 கிலோமீட்டர் வேகத்தில் வீசக்கூடும். எனவே மறு அறிவித்தல் வரை கடற்தொழிலாளர்கள் கடலுக்கு செல்ல வேண்டாம் என அறிவுறுத்தப்பட்டுள்ளனர்.